Stv Bakthi channel நேயர்களுக்கு தைத்தேர் பூபதி திருநாளான இன்று இரண்டாம் திருநாளிலே ஒற்றை பிரபையிலே பகவான் எழுந்தருள்கிறார். ஒற்றை பிரபை என்றால் என்ன? சூரிய பிரபை என்று அர்த்தம். தேவை சதா சவித்ரமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சன்னிவிஷ்டா கேயூரவான் மகரகுண்டவான் கிரீட்டகா ஹாரி வபு சங்கஜக்கர கதாபானே துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதா என்று இந்த ஒற்றை பிரபையோட பெருமையை சொல்லுவார். இந்த சூரியனானவன் அந்தகாரன்னு சொல்லுவோம். அந்த சூரியனுக்கு அந்தகாரத்துவம் கொடுக்கிறது யாரு அப்படின்னா தேவை சதா சவித்ர மண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சன்னிவிஷ்டா. அங்க நாராயணன் சூரியனுக்கு மத்தியில எழுந்தருளிருப்பதனாலே அந்த சூரியனுக்கு அப்பேற்பட்ட தேஜஸும் ஜுவாலாகோடி சமாகீர்ணம் முகாஜ்வலந்தம் வமந்தம் பகவந்தம் தியாத்துவான்னு ஆகமம். பெருமாள் எப்படி இருக்காரா? ஜுவாலா கோடி சமாகீர்ணம், கோடி சூரியனை ஜுவாலோட பெருமாள் பிரகாசிக்கிறார். அந்த காரணத்தினாலதான் அந்த சூரிய மண்டலத்தை மத்தியவர்த்தியா பெருமாள் இருக்கிறதுனாலதான் அந்த சூரியனுக்கு எப்பேற்பட்ட அந்தகாரத்துவம் இருக்கு அப்படின்னு இந்த ஒற்றை பிரபையை பத்தி சொல்லுவார். மேலும் இந்த சூரியனுடைய ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, விஷ்ணு புராணத்துல ஒரு அழகான ஸ்லோகம், ஆரோக்கியம் பாஸ்பரவன் விச்சேது ஸ்ரீமிச்சேத் குதாச்சனஹ ஈஸ்வரஹா ஞானமன்விச்சேது மோட்சம் விச்சேத் ஜனார்தனா. ஆரோக்கியத்தை சூரியன் கொடுக்கிறார், ஐஸ்வர்யத்தை ஹோமங்கள் கொடுக்கின்றன, நம்மளுடைய ஞானத்தை ஈஸ்வரன் கொடுக்கிறார், பரமேஸ்வரன் கொடுக்கிறார், மோட்சத்தை ஜனார்தனன் கொடுக்கிறார், நாராயணன் கொடுக்கிறார் என்பது ஸ்லோகத்தினுடைய பொதுவான அர்த்தம். ஆனா தேவை சதா சவித்திர மண்டல மத்தியவர்த்தி நாராயணன் இருப்பதனால இந்த நாராயணனை நாளை நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னு சூரிய மண்டல மத்தியவர்த்தியால பெருமாளை பத்தி சொல்லுவார். ஆரோக்கியத்தை கொடுப்பதனால தன்வந்திரியா இருக்கார் நாராயணன். ஸ்ரீயப்பதி திருமகளோடு சேர்ந்திருப்பதனாலே நமக்கு தனம் தனக்கு எல்லா தனத்தையும் கொடுக்கிறார், தானியத்தையும் கொடுக்கிறார் பெருமாள். அடுத்து ஹயகிரியவனாக ஞானத்தை கொடுக்கிறார், நாராயணனே மோட்சத்தையும் தரார் என்று சூரிய மண்டல மத்தியவர்த்தியான பெருமாளை இப்படி தியானிக்க வேண்டும் என்பது ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, பெருமாள் வீதியில வர நம்ம சேவிக்கிறோம் அப்படின்றது வேற. இது போல விஷயங்களை நம்ம உள்ள வாங்கின்னு பெருமாளை சேவிச்சோம் அப்படின்னு சொன்னா இத்தனையும் நமக்கு பெருமாள் தரார் அப்படின்னு ஒரு ஆசையோட பெருமாளை சேவிக்கிறது தான் இத்தனை வியாக்கியானமும் பெரியவா கொடுத்திருக்கா. ஒற்றை பிரபையிலே இரண்டாம் நாள் காலை பகவான் எழுந்தருள்கிறார். பெருமாளை ஒற்றை பிரபையிலே அனுபவிப்போம்.